குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம். திதி இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாம யோகம் இன்று இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை கௌளவ கரணம், பின்பு தைத்துல கரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுல இருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல், அதாவது மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை நட்சத்திரம் சந்திராசிரமம் இருக்கு. நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் சனிக்கிழமை. சனிக்கிழமைனா நம்ம வணங்குவது மகாவிஷ்ணு பெருமாள் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆனால் இன்றைய தினம் வராகி வழிபாடு செய்தால் மிக சிறப்பு. ஏன் அப்படின்னு சொன்னால் இன்றைய தினம் கௌளவ கரணமும் இணைந்து வருகிறது. அதாவது கௌளவ கரணம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை கௌளவ கரணம். அதனால கௌளவ கரணம் என்பது வராகியினுடைய கரணம். அதனால இன்றைய தினம் வராகி வழிபாடு செய்வது உத்தமம். அது எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றி விரிவாக பார்ப்பதற்கு முன்பு இன்று கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஐந்து ஏலக்காய் மட்டும் கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை நாம் பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சுக்கிர பகவான், புத பகவான், சந்திர பகவான், குரு பகவான். சந்திர பகவான் மிதுன ராசியில் மாந்தியோடு இணைந்து இருக்கிறார். கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரக பகவான். இன்றைய தினம் சனிக்கிழமை. இன்னைக்கு கௌளவ கரணம் இருப்பதால் வராகி வழிபாடை பத்தி இன்னைக்கு சொல்ல போறேன். ஏன்னா வராகி என்பது நிறைய பேர், நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே வராகி வழிபாடு எப்படி செய்வது, வராகி வழிபாட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படி என்பதால் அதை ஒவ்வொரு வாரமும் வராகி வழிபாட்டை எப்படி செய்வது என்பதை பற்றி விரிவாக போட்டிருந்தேன். மீண்டும் அதை வராகி அம்மனுடைய வழிபாடும் பலன்களும் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் இப்போ வராகிய வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அரக்கர்களுடைய ஆட்சி காலம், இது ராட்சச காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம். இது கலியுகம் என்றால் அரக்கர்கள் ஆளக்கூடிய ஒரு காலம். அந்த காலத்துல வந்து தேவர்களும் ராட்சசர்களும் ஒவ்வொரு முறை அவங்க வந்து சண்டையிட்டு ஜெயிச்சு இவங்க கொஞ்ச காலம் நாட்டை ஆளுவார்கள். அப்பொழுது நிறைய பிரச்சனைகள் உருவாகும். அதுபோலதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. கலியுகம் அப்படின்னு சொல்லும்போது நாட்டில் நிறைய பிரச்சனைகள், ஆசைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆசைகள் அதிகரிக்கும். என்ன ஆசைகள்? எல்லாருக்கும் உகந்தது தான். என்ன? நல்ல ஒரு வீடு, காரு, அதே போல் நகை ஆபரணங்கள், நல்ல துணிமணிகள், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், வெளிநாட்டுக்கு சென்று சம்பாதிக்கணும், இப்படியெல்லாம் ஆசைகள். அதனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் பண தேவைகள் அதிகமாகுது இல்லையா? அப்போ அந்த பண தேவைகள் அதிகமாகும் போது நிறைய பேர் உழைச்சி சம்பாதிச்சு எல்லாம் பண்ணுவாங்க. இருந்தாலும் பற்றாக்குறை வரும். அந்த பற்றாக்குறைக்கு என்ன செய்வாங்க? கடனை தான் வாங்குவாங்க. கடன் வாங்கும்போது என்ன ஆகும்? மனக்கவலைகள் அதிகம். அப்போ இந்த ராட்சச காலகட்டத்துல வித்தியாசமான உருவத்தில் உள்ள ஒரு இறைவனை நம்ம வழிபாடு செய்யும் போது நமக்கு ஒரு நல்லது நடக்கின்ற ஒரு காலகட்டமாக மாறும். சரி, எப்படி வ வராகி அம்மனை வழிபாடு செய்து வந்தால் நம்முடைய கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும், முடிந்து போன உங்களுடைய வாழ்க்கை மீண்டும் நல்லபடியாக தொடர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு, நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்பிக்கையோடு ஒரு கைப்பிடி மண்ணை பிடித்து வைத்து அதை வாராகி என்று நினைத்து வழிபாடு செய்தால் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உண்டான தகுதி அத்தனையும் நமக்கு உங்களை தேடி வரும்.
எப்படி வழிபாடு செய்வது? இந்த வராகி வழிபாட்டை சனிக்கிழமையில் சனி ஓரையில் ஆரம்பிக்க வேண்டும். சனிக்கிழமை சனி ஓரை எத்தனை மணிக்கு வருது? காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு வருது. இல்லை இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி. ஏன்னா வராகியை இரவு நேரத்தில் வழிபாடு செய்தால் அதிக சக்தி கிடைக்கும். காலையில் செய்வதை விட இரவு நேரத்தில் செய்யுங்கள். எட்டுலேருந்து ஒன்பது சனி ஓரை. அப்பொழுது செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சக்தி கிடைக்குது, எப்படிப்பட்ட பிரச்சனைகள் விலகுது அப்படின்றது கண்கூடாக பார்க்கலாம். ஒன்று மண்ணு வைக்கலாம், இல்லை எலுமிச்சம்பழத்துல அவளுடைய ஆவாகனம் பண்ணி வைக்கலாம், இல்லை திருவுருப்படம் அவளுடைய படத்தை வாங்கி கட்டாயம் இருந்தால் நன்மை, இல்லை அவசியம் கிடையாது. சிறிது மஞ்சளை பன்னீரை ஊற்றி குழச்சி ஒரு பிள்ளையார் போல பிடிச்சு வச்சு கூட அது வராகி தாயாக நினைத்து இந்த பரிகாரத்தை செய்தாலும் கைமேல் பலன் கிடைக்கும். சனிக்கிழமையில சனி ஹோரையில வராகி அம்மன் படத்தை துடைத்து பூக்களால் அலங்காரம் செய்து செம்பருத்தி பூ இல்லை என்றால் நீல நிற சங்குப்பூ இல்லை சிவப்பு நிற அரளிப்பூ, இந்த மூன்று பூவை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. செம்பருத்தி, நீல நிற சங்குப்பூ, அப்படி இல்லைன்னா அரளிப்பூ அலங்காரம் செய்து வைத்து கொள்ளலாம். அதன் பின் என்ன செய்யுங்கன்னா, ஒரு அகல் விளக்கு இல்லை வீட்டில் வந்து நீங்கள் வாங்கி வச்சிருப்பீங்க விளக்கெல்லாம், இந்த அகல் விளக்கை எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி பத்து வெண்கடுகு அதில் போட்டு தீபம் ஏற்றி பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யுங்க. உங்களுக்கு மந்திரம் தெரிந்தால் சொல்லலாம், தெரியலனாலும் பரவாயில்லை, வராகி அம்மனே போற்றி அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. இதை பூஜை அறையில் வச்சு நிவேதனமாக பானகம் வைத்தால் கூட போதும். பூஜை அறையில் ஏற்றி வைத்த தீபத்திற்கு முன்பு அமர்ந்து கொள்ளுங்கள். வராகி அம்மனை மனம் உருகி வேண்டி உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் கஷ்டத்தை சொல்லி அந்த கஷ்டம் சரியாக வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் ஒரு சில வாரங்களில் உங்களுடைய பிரச்சனைக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒளி வீச வாரந்தோறும் இதை சனிக்கிழமை அன்று சனி ஹோரையில், அதுவும் முக்கியமா சொல்ற காலையில செய்வதை விட இரவு எட்டு டு ஒன்பது நேரத்திற்கு சனி ஹோரை வரும். அந்த ஓரை நேரத்தில் இதை செய்தால் மிக சிற. சனி என்றால் இருட்டு கிரகம். வராகி அம்மனுக்கு இருட்டு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த நேரத்தில் இதை செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். இந்த சனி ஓரையில் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வராகி அம்மனுக்கு முன்பு அமர்ந்து கொண்டு உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்கள் சொல்லலாம். இல்லை நெட்ல போட்டிங்கன்னா மந்திரங்கள் வந்துடும். குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்ட தாரித்ரே நிவாரிணி இஷ்ட காமியார்த்த வாராகி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தை சொல்லலாம். நிறைய இருக்கு மந்திரங்கள், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், நேரமின்மை காரணமாக. ஏன்னா எல்லாரும் அப்புறம் என்ன சொல்லுவீங்க, இந்த அம்மா நிறைய சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் வேண்டாம். அதனால் உங்களுக்கு நெட்டில் போட்டிங்கன்னா இருகுழை கோமலந்தாள் அப்படின்னு வரும், வராகினுடைய மூல மந்திரங்கள்லாம் வரும். அதை பார்த்து உட்கார்ந்து இதை வாரந்தோறும் செய்து பலனடையுங்கள். உங்கள் கஷ்டங்களெல்லாம் நிவர்த்தி அடையணும் என்று சொல்லி நானும் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அரசு சார்ந்த காரியங்கள்ல மட்டும் கவனத்தோட செய்தால் நிச்சயம் உங்களுக்கு நன்மை நடக்கும். உங்களுக்கான ஒரு திறமை, அந்த திறமையை வெளிப்படுத்துங்கள். மதிப்பு மரியாதை கிடைக்கும். மனசுல ஒரு புதிய தேடல் ஏற்படும். விளையாட்டு விஷயத்துல ஆர்வங்கள் ஏற்படும். உங்களை உங்களுடைய பேச்சு அதுல ஒரு அறிவு திறன் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சகோதரர்களால் நன்மைகள் நடக்கின்ற ஒரு காலகட்டம் இன்றைய தினம். இன்றைய தினம் எதை செய்தாலும் ஆர்வத்தோடு செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருக்கணும். அதே சமயத்துல தனஸ்தானம் என்ற இடத்துல இரண்டாம் இடத்துல சுக்கிரன், குரு, சூரியன், புத பகவான் நான்கு கிரக சேர்க்கை. நேற்றைய வரைக்கும் ஐந்து கிரக சேர்க்கை, இன்றைய தினம் நான்கு கிரக சேர்க்கை. எதிர்பாராத தன வரவுகள்லாம் இருக்கும். ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தேவைகளெல்லாம் நிறைவேறும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் உண்டாகக்கூடிய ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு, பெரியோர்களின் ஆதரவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்மத்திலே நான்கு கிரகங்கள், தன லாபம் இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம், ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். ஆரோக்கியத்தை முக்கியமா பார்த்துக்கணும். பிள்ளைகளால பொருட்சேதம் ஆகக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு கலகலப்பான சூழல்லாம் ஏற்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல ஒரு சந்தோஷமான செய்திகள்லாம் வரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை உயரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள்லாம் கிடைக்கும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழக்கூடிய ஒரு தருணம்.
மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு கிடைக்கும். இன்றைய நாள் அனுபவம் மிகுந்த ஒரு நாளாக அமையும். ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்திற்காக விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் உண்டு, கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர் பொறுப்புகள் அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு உங்களுடைய செயல்பாட்டுல ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு நீங்கும். எதிலும் ஒரு தாழ்வு மனப்பான்மை இன்றி செயல்பட வேண்டியது அவசியம். அதாவது தற்பெருமை பேச்சு, சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹா ஓஹோன்னு தன்னையே புகழ்ந்து பேச்சு பேசி கொள்ளுவாங்க. அந்த மாதிரி பேசாதீங்க. தற்பெருமையான பேச்சுகளை இன்னைக்கு குறைத்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும். சில மாற்றங்கள் ஏற்படும் குணநலன்ல. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மனதில் மேலோங்கும். புதுவிதமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். அதனால செலவுகள் அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. விரயங்கள் ஆகின்ற ஒரு தருணம் இருக்கு. ஒரு விதமான மனசுல ஒரு பயம் இருந்திருக்கும். அந்த பயம்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல ஒரு விதமான ஒரு படபடப்பு இருந்ததெல்லாம் இன்னைக்கு விலகும். திருவாதிரை நட்சத்திர மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மனசுல ஒரு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு நினைத்த சில வேலைகள் அலைச்சல்களுக்கு பிறகு அது நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இன்னைக்கு செலவுகள் ஆகும். ஆடம்பர செலவுலாம் குறைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி வேலை செய்யும் இடத்தில் உங்களுடைய மேல் அதிகாரிகளிடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நெருக்கமானவர்களால் ஒரு புதிய கண்ணோட்டம் ஏற்படும். வியாபாரத்தில் முதலீடு குறித்த முயற்சிகள் மேம்படும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாக அமைஞ்சாலும் பிற மொழி பேசும் மக்களால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்திலும் நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் அனுசரித்து செல்லுங்கள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் இன்னைக்கு திருவினையாக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை மனதில் ஏற்படும். வியாபாரத்தில் ஒத்துழைப்புலாம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளெல்லாம் இன்றைய தினம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்.
அரசு சார்ந்த விஷயத்துல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். எதிர்பாராத சில செலவுகளால் மன சஞ்சலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. இன்றைய தினம் தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சஞ்சலமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உணர்ச்சி வசப்பட்டு எதையும் பேசாதீங்க. வேகமா எதையும் செய்யாதீங்க. பொறுமையோட செயல்படுங்க. திடீர் முடிவுகளை எடுப்பீங்க, அது யோசிச்சு எடுங்க. மற்றவர் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய அணுகுமுறையில சில மாற்றங்கள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்துல சில சூட்சமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற நாளாக அமைந்தாலும் எட்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதனால கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக அவசியம். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கவனமா செல்லுங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்தாச்சு, நமக்கு என்ன எல்லாமே நன்மை நடக்கும் அப்படின்றத ஒரு மனசுல வைக்காதீங்க. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கணும், கன்னியா ராசிக்கும் சரி மிதுன ராசிக்கும் சரி ஏழாம் இடம் பாதகாதிபதி. பாதகாதிபதி மறைந்தால் நன்மையை செய்யும். நல்லா யோசிச்சு பாருங்க கன்னிராசி நேயர்கள்லாம். போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் உங்களுக்கு இந்த குரு மாறின பிறகு எல்லாமே கம்மியா இருக்கும். அதனால வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமா இருக்கணும். சகோதரர்களிடத்துல விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு எதிர்பாராத முடிவுகள் இன்னைக்கு கிடைக்கும். ஒரு சில விஷயத்தில் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, ஞாபக சக்தி இன்னைக்கு பெருகும். எந்த பொருளையாவது எங்கேயாவது வச்சுட்டு இத்தனை நாள் அதை தேடிக்கிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ரொம்ப கவனத்தை வைக்கணும் இருந்தாலும். ஏன்னா நிறைய பேர் வீட்டுக்கு வந்த உடனே எல்லாத்தையும் அவுத்து எங்கேயாவது வச்சிருவாங்க. அது நிறைய பேர்கிட்ட அந்த பழக்கம் இருக்குது. அது வைக்கும்போது வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் தேடுவாங்க, எங்கே வச்சுன்னே தெரியாது. அதையெல்லாம் இன்றைய தினம் கவனத்தோடு வச்சுக்கோங்க. ஞாபக சக்தி பெருகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வேலை தொழில் சார்ந்த பயணங்களில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனுகூலமாக இருக்கும். இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, மனதளவில் குழப்பங்கள்லாம் தோன்றி விலகும். தேவையற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். அரசு காரியங்களில் சில விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். மனசுல ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு விலகும். வியாபாரம் மந்தமான சூழ்நிலை ஏற்படும். கவனமா இருக்கணும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். வேகத்தோடு செயல்படாமல் விவேகத்தோடு செயல்படுங்கள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு இருங்க. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் ஓரளவுக்கு மறையும். அனுஷ நட்சத்திர சிந்தித்து செயல்படுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் மந்தத்தன்மை இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். புதிய விஷயத்துல ஆர்வங்கள் அதிகரிக்கும். அரசு சார்ந்த விஷயத்துல அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கடினமான வேலையை கூட சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. சகோதர வழியில அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி துணைவர் வழியில ஆதரவான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் நிறைய மாற்றங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, தன வரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு செயலிலும் மகிழ்ச்சி கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு ஈடுபடக்கூடிய ஒரு தன்மை மனதில் எழும். உத்தியோக ரீதியாக பயணங்கள் ஏற்படும். அனுகூலமும் கிடைக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சொந்த பந்தங்கள் வருகை இன்னைக்கு ஏற்படும். எதிர்பாராத சில திடீர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். நெருக்கடியான பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய தினம் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்கள் வாக்குறுதி கொடுக்கும்போது ரொம்ப கவனித்து சிந்தித்து வாக்குறுதி கொடுங்க. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். உங்களோட இருப்பவர்களை பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். வேகமின்றி இன்னைக்கு விவேகத்தோடு எந்த ஒரு செயலையும் செயல்படுத்துங்கள், அனுகூலமாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு நாள். அதே மாதிரி தாய்மாமன் வழியில அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு இன்னைக்கு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு இன்னைக்கு இருங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் இன்னைக்கு கிடைக்கும். இருந்தாலும் நிதானத்தை காட்டுவது நன்று. எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படும். புதிய வீடு வண்டி வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய மனசுல ஒரு சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரம் எல்லோரையும் புரிந்து நடக்கின்ற ஒரு தன்மை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.